8/10/2025 புதன்கிழமை முற்பகல் 10:30 மணி அளவில் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டுத் திடல் எதிரில் காசா மீதான இனப்படுகொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் ஏற்பாடு செய்த அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டமாகும் இது. தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின், தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி, வைகோ, எழுச்சித் தமிழர் தொல் திருமாவளவன், கு. செல்வ பெருந்தகை, மு. வீரபாண்டியன், MH Jawaharullah, KAM Mohammed Abu Bakr மற்றும் பலர் கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிஸ்கெட்டுகளும் தண்ணீர் பாட்டில்களும் வழங்கப்பட்டன.
நினைக்காதீர்கள். இந்த மண் தான் இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய மண். இந்த மண் தான் சிறப்பான மண். எனவே தமிழ்நாட்டில் இருந்து எது கிளம்பினாலும் அது வெற்றியாக இருக்கும் மட்டுமல்ல, உலகத்துக்கே ஒரு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த பெரியார் மண்ணிலே, புரட்சி மண்ணிலே, சிங்கேவரர் மண்ணிலே, புரட்சிகரமான அத்தனை பேரும் ஒன்றாக இருக்கக்கூடிய காமராஜர் மண்ணிலே மிகப்பெரிய அளவிற்கு இது வந்திருக்கிறது. எனவேதான் கைகோர்த்து நிற்கிறோம். கைகோர்த்து வாருங்கள், கன்னட இயக்கமாக இதை கட்டி கொண்டு போவோம். நன்றி, வணக்கம்.